அவசர அவசரமாக 2-3 மாதங்களுக்குள்ள அதற்கு தீர்ப்பு கொடுப்பதும், இதற்கு அவர் வந்து பதிலே கேட்காமல் விசாரணையை நடத்தாமல் பழைய விசாரணை வைத்துக் கொண்டே நான் சொல்லுகிறேன் தீர்ப்பு சொல்கிறேன் என்று சொல்லுவதெல்லாம், அதானியை பத்தி 13,000 கோடி ரூபாய் ஊழல்னு சொல்லி சொன்னோம்னா அதானியை பத்தி புடுறா அப்படின்னு சொல்லி சொன்னா அதானி விட்டுட்டு ஊழல் எழுப்பின ராகுல பார்லிமெண்ட்டுக்கு வராம தடுத்து இருந்தாங்க. அப்ப நாட்டுல வந்து கொள்ளையடிப்பதற்கென்றே பிறந்த கட்சி என்று ஒன்று உண்டு என்றால் பாஜக தான். அதை அடிச்ச கொள்ளைக்கு எல்லையே கிடையாது. நீங்க கரூர்ல அத்தனாயிரம் கோடி கண்டெய்னர்ல பிடிச்சாங்களா? இது வரைக்கும் என்னாச்சு? சேகர் ரெட்டி வீட்டுல வந்து பிடிச்சாங்களே, புது நோட்டு 2000 நோட்டா பிடிச்சாங்களே, 73 கோடி என்ன 70 என்னாச்சு? இதே மேல எடப்பாடி காலத்துல இருந்தா இங்க ஒரு 10,000 பேர் செத்துருப்பான். சில செயல்கள் செய்யும் போது நமக்கு மிஞ்சி கேள்வி கேட்கறதுக்கு யாரும் ஆள் இல்லை, நம்மளை விட்டு அந்த நாட்டில் ஆள் இல்லைன்னு திமிருத்தனமா நடந்தாங்கன்னா.
குழந்தையின்மை, ஆண்மை குறைவு பிரச்சனைகளுக்கு டாக்டர் ஜான்சனின் செயின்ட் அந்தோணி சித்த மருத்துவ நிலையம், கோடம்பாக்கம், சென்னை.
வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
அமைச்சர் பொன்முடி மீதான சொத்து குவிப்பு வழக்கு நேற்று வந்து சென்னை உயர்நீதிமன்றம் அவர் குற்றவாளி அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. இந்த அறிவிப்பை எப்படி பாக்குறீங்க?
இது வந்து இதன் பின்புலத்தில் பாஜகவுடைய அரசியல் நாடகம் என்று தான் நினைக்கிறேன். ஒரு வழக்கு வருகிறது, வழக்கில் வந்து தீர்ப்பு வருகிறது. தீர்ப்பு வந்ததற்கு பிறகு அரசாங்கம் அல்லது மற்றவர்கள் யாரேனும் மேல்முறையீடுக்கு செல்லாமல் நானாக வந்து இதை வழக்கு எடுத்துக்கொள்கிறேன் ஒரு நீதிமன்றம் எடுக்கும் என்றால் இது ஆண்டு கணக்கில் எந்த வழக்கும் முடிவுக்கு வராது. ஒவ்வொரு ஆட்சியின் போதும் எதிர்கட்சியினர்களை மடக்குவதற்காக செய்கின்ற ராஜதந்திரமான வேலை. ஏனென்றால் அவர்கள் எதிர்பார்க்கின்ற ஒரு தீர்ப்பு கிடைத்திருக்கும் என்றால் அதற்கு பிறகு அவர்கள் ரிட்டையர் ஆகின்ற போது அவர்கள் வந்து கேரளாவிலே வந்து கவர்னர் ஆவார்கள் அல்லது வெளிநாட்டிலே சென்று பெரிய பெரிய பதவிகளுக்கு செல்லுகிறார்கள். இல்லை என்றால் அவர் கொலை வழக்குகளை மாட்டிக்கொள்ளப்படுகிறார்கள், இல்லை சுட்டுக் கொல்லப்படுகிறார்கள். இப்படிப்பட்ட பல நிர்பந்தங்களுக்கு ஆளாகுவதனால் அவர்கள் எதிர்கட்சியினரை பழிவாங்குவதற்காக எடுக்கின்ற முயற்சி இது. தீர்ப்பு முடிந்து விட்டது. முடிந்ததற்கு பிறகு எடுப்பது என்பதும் அவசர அவசரமாக 2-3 மாதங்களுக்குள்ளே அதற்கு தீர்ப்பு கொடுப்பதும், இதற்கு அவர் வந்து பதிலே கேட்காமல் விசாரணையை நடத்தாமல் பழைய விசாரணை வைத்துக் கொண்டே நான் சொல்லுகிறேன் தீர்ப்பு சொல்கிறேன் என்று சொல்லுவதெல்லாம் ஒரு கேலி கூத்தாகத்தான் நாங்கள் நினைக்கிறோம். சட்டமன்றத்தில்
இல்ல கிட்டத்தட்ட 39 சாட்சிகளை விசாரிக்கப்பட்டு தான் தீர்ப்பு வழங்குதுன்னு சொல்லியிருக்காங்களா சார்?
39 சாட்சிகள் விசாரிக்கப்பட்டு நீதி வழங்கப்பட்டது பழைய தீர்ப்புல. இப்போது எந்த விசாரணை நடக்கவில்லை. இப்போ வந்து அந்த பழைய வழக்கு அந்த அதற்காக இப்போ புதுசாக ஆரம்பத்திலிருந்து கீழே இருந்து விசாரிக்க ஆரம்பிக்கணும்.
அந்த தீர்ப்பு வந்து சரியா விசாரிக்கப்படல அப்படிதானே சொல்லப்படுது.
அப்படி அவங்க பண்ணலை. இப்போ இது வரைக்கும் பொன்முடியை கூப்பிட்டு பொன்முடி அண்ணனையோ அல்லது வேற யாரும் அவங்க கூப்பிட்டு கூட கேட்கல. அவங்க வந்து விசாரிக்கப்பட்டது வந்து பழையது கீழ்கோர்ட்டில் வச்சு அதை வச்சு இவர் அடிப்படையாக சொல்றாராம். அதுல இவருக்கு அது பிடிக்கலையா, அது சரியில்லை. அப்படி என்றால் வழக்கு முழுமையாக வந்து ரத்து செய்யப்பட்டு புதிதாக விசாரிக்கப்பட்டிருக்க வேண்டும். எந்த விசாரணையுமே இல்லாமல் திடீரென்று தீர்ப்பை எழுதி வைத்து விட்டு வாதம் செய்வதைப் போல அவர்கள் முடிவெடுத்துக் கொண்டு இதை செய்கிறார்களோ என்கின்ற வருத்தம் இந்திய அளவில் ஜனநாயகத்துக்கு ஏற்புடையது அல்ல. இது ஒவ்வொரு நீதிபதியும் நினைத்தார் என்றால் முடிந்த வழக்கெல்லாம் எடுத்துக்கொண்டு 3 மாதத்தில் தீர்ப்பு கொடுக்கிறேன் என்று போனால் இது எங்கே போய் இருக்கும்? கொன்கா போன்றவர்களெல்லாம் வந்து தீர்ப்பு கொடுத்த இந்த நாட்டிலே பல தீர்ப்புகள் வந்து நேர்மையானவர்கள் இருக்கும்போது முறையாக நடக்க வேண்டிய வழக்குகளை ஏராளமாக இருக்கின்ற போது 1000 வேலைகள் அமைச்சர்களுக்கு வேலை பார்க்க வேண்டிய விஷயங்கள் இருக்கின்ற போது ஒரு ஜட்ஜை தானாகவே எடுப்பது, வழக்கு எடுப்பது, அவராக ஒரு தீர்ப்பு கொடுப்பது என்பது நடைமுறையில் எதிர்காலத்தில் எங்கே போய் முடியும் என்பது எங்களுக்கு தெரியாது.
இல்ல, தொடர்ச்சியா இப்ப திமுக அமைச்சர்கள் மீது ஊழல் பட்டியல் பெருகிட்டே இருக்கு. அதே மாதிரி இப்ப பொன்முடிக்கு வந்த தீர்ப்பு வரப்போற 2024 நாடாளுமன்ற தேர்தலை பாதிக்கும் தானே சார்? ஏன்னா எப்படி இப்ப இதை வச்சு பிரச்சாரம் பண்ணுவாங்க?
நிச்சயமாக மக்களுக்கு எல்லாரும் தெரியும், கொள்ளையடித்து விட மொத்த உருவமாக இருப்பவர் வந்து ஏங்க நீ வந்து ரஃபேலை பற்றி கேட்குறோம், இது வரைக்கும் வாதம் பண்ண வரல, 40,000 கோடி என்னாச்சுன்னு தெரியல, 7.5 லட்சம் கோடி ரூபாய்க்கு வந்து அவன் சிஏஜியில் வந்து சொல்கிறான். அன்னைக்கு 1,76,000 கோடி இருந்தோடனே பார்லிமெண்ட்டை முடக்குனாங்க, கனியக்கா வந்து அரெஸ்ட் பண்ணாங்க, ராஜா அண்ணன் அரெஸ்ட் பண்ணாங்க. இன்னைக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை நடக்குது, அவனை அரெஸ்ட் பண்ணுறான்னு சொல்லி சொன்னா, வழக்கு போடுறான்னு சொன்னா, எவன் தீர்ப்பு கொடுத்தானோ 7.5 லட்சம் கோடி ரூபான்னு சொல்லி சொன்ன அந்த அதிகாரியை போய் அவசர அவசரம் மாத்துறானுங்க. அதானியை பற்றி 13,000 கோடி ரூபாய் ஊழல்னு சொல்லி சொன்னோம்னா அதானியை பத்தி புடுறா அப்படின்னு சொல்லி சொன்னா அதானி விட்டுட்டு ஊழல் எழுப்பின ராகுல பார்லிமெண்ட்டுக்கு வராம தடுத்து இருந்தாங்க. இப்ப பாத்தீங்கன்னா மகுவா மொய்த்ரா போய் பண்றாங்க. அப்ப நாட்டுல வந்து கொள்ளையடிப்பதற்கென்றே பிறந்த கட்சி என்று ஒன்று உண்டு என்றால், மலை என்றால் இமயமலை, மலர் என்றால் மல்லிகை மலர், விழி என்றால் ராஜவிழி, கொள்ளையடிப்பது லஞ்சம் என்றால் பாஜக தான். அதை அடிச்ச கொள்ளைக்கு எல்லையே கிடையாது. நீங்க கரூர்ல அத்தனாயிரம் கோடி கண்டெய்னர்ல பிடிச்சாங்களா, இது வரைக்கும் என்னாச்சு? சேகரெட்டி வீட்டுல வந்து பிடிச்சாங்களே, புது நோட்டு 2000 நோட்டா பிடிச்சாங்களே, 73 கோடி, என்ன 70 என்னாச்சு? ஏன் அங்க இவர் விட்டு வந்து தலைமைச் செயலருடைய இதோ பொத்து விட்டு ராம்நாத் இதுல பிடிச்சி இழுத்தாங்களே, என்னாச்சு? தலைமைச் செயலருடைய இதுல ஒன்றும் ஆகலை. ஆக எல்லாமே பிடிப்பாங்க, பணத்தை பிடிப்பாங்க, பணத்தை பிடிச்சி அவங்க அக்கௌண்ட் வச்சுக்குவாங்க. ஆக ஊழலுடைய மொத்த வடிவமா இருக்கு. அவங்க எங்களை பார்த்தாலாம் வந்து எட்டி பார்க்குறவங்களாம் போய் கெட்டியா பிடிச்சிட்டு கத்துனாங்கன்னா அதுல வந்து பொதுமக்களுக்கு தெரியும், இது வந்து தமிழ்நாட்டுக்காக குரல் கொடுக்கிற தளபதி. தளபதிக்கு வந்து தனிப்பட்ட முறையில் மோடிஜி மேலேயோ இல்லை பாஜக மேலேயோ எந்த வருத்தமும் கிடையாது, எந்த வருத்தமும் கிடையாது. ஆனால் இந்த நாட்டுக்கு வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து இந்த தமிழ் நாடுகள் வந்து பாதிப்புகள் அதிகமாக இருக்கிறது என்றால் நிதியை கொடுக்க மாட்டேங்கிறாங்க, படிப்பு கெடுக்கிறாங்க, நீட்டை கொண்டு வந்து நம்முடைய படிப்பெல்லாம் MBBS படித்தது எல்லாத்தையும் கெடுத்து படிப்பு குட்டிச்சோறு ஆக்குனாங்க, காசை பறிக்கிறாங்க. நம்ம காசையும் படிப்பையும் படித்து பண்பாடையும் பறிப்பதனால மட்டும்தான் அவர் கோவப்படுறாரு தவிர எடப்பாடி மாதிரி கையை கட்டி பேசாமல் இருந்தால் லைட் இருக்கக்கூடாது, லைட் இருக்கக்கூடாதுன்னு அவரே ஏறி டிரைவர் சீட்ல ஏறி நின்று கலட்டினார்ல, அந்த மாதிரி அடிமைத்தனம் வந்து காலுக்கு பெஞ்சில் கீழே வந்து உருண்டார்ல, அப்படிப்பட்ட அடிமைத்தனத்தை போட்டு தளபதி பண்ணியிருந்தாருன்னா ராஜாதி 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 விட நித்யானந்தத்தை விட பெரிய ஆள் அவர் வசதியா மகிழ்ச்சியா இப்ப பட்டு பத்தியில பட்டு தூங்கிட்டு இருக்கலாம். இப்படி லோ லோ லோன்னு நான் இந்த ராத்திரி பகலுமா போய் அலைய வேண்டியதில்லை. அவர் அலையிறாரு, அவர் பெத்த பிள்ளையும் பாவம் சின்ன பிள்ளையும். அது அவர் பாட்டு நடிச்சிருந்தாருன்னா படத்துக்கு 10 கோடி 20 கோடி வாங்கிட்டு ராஜாஜி ராஜா அது மாதிரி உதயநிதி சின்னவரும் இருக்கலாம். ஆனா அவரும் அந்த மாதிரி இல்லை, இவரும் இல்லை. அந்த மொத்த குடும்பமும் கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்குது எல்லாமே. ஒரு பக்கம் கனிமொழி அக்கா தண்ணியில மூழ்கிட்டு இருக்கிறாங்க, தண்ணியில மூழ்கி அவளை பிடிச்சிட்டு வரதுக்கு 2 பேர் பிடிச்சி இழுத்துட்டு வந்துருக்காங்க. நீங்க எல்லாம் பார்த்துருப்பீங்க. எல்லா அமைச்சரும் இப்போ துரைமுருகனுக்கு உடம்பு முடியாத அமைச்சர் நேற்று தான் வந்திருந்தாரு. ஒரு 2-3 மந்திரிகள் தவிர, துரைமுருகனும் பொன்முடியனையும் தவிர பாக்கி அத்தனை அமைச்சரும் களத்துல தான் உட்காந்துட்டு இருக்கிறாங்க. இங்க எந்த காலத்துல இது மாதிரி நடந்துக்கு சொல்லுங்க பார்ப்போம்.
ஆனா அண்ணாமலை அவர்கள் வந்து மாரி செல்வராஜ் போனதுக்கு மாரி செல்வராஜும் உதயநிதி சேர்ந்து ஷூட்டிங் நடத்திட்டு இருக்காங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார் சார்.
ஏங்க மாரி செல்வராஜ் வந்து அவர் இப்போ படம் எடுத்தாரு, அவருடைய நண்பர் அவருக்கு உதவியா போயிருக்காரு. ஏன் உங்க கட்சியில இல்லையா குஷ்பு இருக்குதுல்ல, குட்டி கொண்டு போய் நிற்க வேண்டியது தண்ணியில வந்து கனியாக்கா மாதிரி குஷ்பு போடுறது. எத்தனை நடிகர்கள் வந்தாங்க, நடிகர்லாம் வந்தவங்க நீ விரட்டி அடிச்சு விட்டீங்க. காயத்ரி ராம்லாம் வந்தாங்க, நல்ல நோக்கத்துல வந்தாங்க. லட்சுமி அம்மா வந்தாங்க, நல்ல நோக்கத்துல வந்தாங்க. வெண்ணிற ஆடை வந்தாங்க, நல்ல நோக்கத்துல வந்தாங்க. எல்லாரையும் அண்ணாமலை தான் துரத்தி விட்டுருக்காரு. ஏன் நீங்க 4 நடிகர் உங்க படப்பட்டாளத்தை கொண்டு வந்து இறக்க வேண்டியதான், இந்திய லெவலில் கூட்டியாந்து அங்கே இறக்க வேண்டியதானே. யார் வந்து வேண்டான்னது? இந்த ஏரியாவில் இப்போ நான் இப்போ இங்கே இருக்கேன் சார், வெளில வந்துச்சு. இப்போ நீங்க உட்காந்து பேசிட்டு இருக்கீங்கல்ல, அந்த மேலே வரைக்கும் தண்ணி, 2015 மேலே வரைக்கும் தண்ணி. இந்த பலகை எல்லாம் புது பலகை நான் போட்டிருக்கேன். இந்த பலகை இந்த கலர்லாம் உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். ஏறத்தாழ எனக்கு 3000 புக்குக்கு மேலே போயிருச்சு. நான் மொட்டை மாடிலேருந்து பொத்துன்னு குதிச்சேன். இதுதான் இந்த வீடு. இந்த வீட்டில் இந்த டேபிள், இந்த சேர், இந்த கட்டில் எல்லாமே புதுசு. இதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஆக 2010 இதை பாருங்க, இந்த பலகை எப்படின்னு பாருங்க. இதுக்கு இதுக்கு மேட்சே இல்லாமல் இருக்கும். இது பாருங்க, இதுக்கு இதுக்கு பாருங்க மேட்ச் இல்லாமல் இருக்கும். இது எல்லாமே வந்து வெள்ளத்தில் அடிச்சுட்டு போய் சகதி எங்க எதுமா இருந்துச்சு. எப்படி ஒரு நாள் ராத்திரியில இரவுல எங்க யாருக்குமே தெரியல. கரண்ட் வந்து இந்த 5 நாளாச்சு கரண்ட் கட்டாகி டிவியில சொன்னாலும் எங்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. தன்றாலாம் அடிக்க கிடைக்க இல்லை. திடீர்னு ஒரு ராத்திரி தூக்கிட்டு இருக்கோம் பார்த்தோம். நான் வந்து கீழே இல்லை சார், கீழ் ஃப்ளோரில் இல்லை, இந்த ஃப்ளோரில் இல்லை, மே ஃப்ளோரில் படுத்திருக்கேன். என் காலு கடியில என்னமோ பாம்பு நுழையிற மாதிரி நுழையுது. இப்போ சொன்னா கண்ணில் எனக்கு தண்ணி வந்துடும். அந்த நிகழ்ச்சியை நான் நினைச்சு பார்த்தேன்னா அப்படியே இருக்கிற கட்டில் படுத்துட்டு கால் தண்ணி எடுத்து இது ஒன்று இறங்குறக்காக காலில் தண்ணி. இதனடா காலில் தண்ணின்னு பார்த்தோன்னா நான் வந்து கீழ் ஃப்ளோர் விட்டு மே ஃப்ளோர் விட்டு மேலே இருக்கிறேன். இதுக்கு மேலே ஒரு ஃப்ளோர், அதில் இருக்கு. அதில் என் காலில் தண்ணி வந்துச்சு. அன்னைக்கு வந்து தண்ணி வந்ததுலேருந்து நம்ம மொட்டை மாடிக்கு நாங்கெல்லாம் போயிட்டு மே ரூமுக்கு போயிட்டு 3வது மாடிக்கு போயிட்டு மொட்டை மாடிலேருந்து குதிச்சு குதிச்சு இந்த ஏரியாவில் எது வந்தாலும் சரி, சிலிண்டர் விழுந்தாலும் சரி, வாஷிங் மிஷின் விழுந்தாலும் சரி, எது போனாலும் சரி, என்னை கொண்டே கூப்பிடுவாங்க. அது ஃப்ரிட்ஜ் போகுது, அந்த வாஷிங் மிஷின் போகுது, இந்த சிலிண்டர் போகுதுமா. நான் மொட்டை மாடி 25 அடி உயரத்துலேருந்து குதிச்சு குதிச்சு எடுத்துக்கிட்டு இருந்தேன். அதே இது இந்த தடவை பார்த்தீங்கன்னா என் கார் பார்க்கிங்கோட என் மேலே இந்த சேரு டேபிளோட அதோட முடிஞ்சு போச்சு. தண்ணி உடனே இறங்கிருச்சு. 3 நாளே கரண்டெல்லாம் கொடுத்துட்டாங்க. இப்போ திட்டமிட்டு அளந்து கொடுத்தாங்க தண்ணி. அதில் எப்படி எங்கள் ஊருக்கு எங்கள் வீட்டுக்கு தண்ணி வந்துச்சுன்னா அந்த தண்ணி கூட எங்கள் வீட்டுக்கு வந்திருக்காது. எப்படி வந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஓட்டை வந்து போகிறதுக்காக ஒரு ஓட்டை போட்டிருந்தாங்கல்ல, அந்த ஓட்டை வழியாக தண்ணி திரும்பி வந்துருச்சு. அதனாலதான் எங்கள் வீட்டுக்கெல்லாம் வந்துச்சு இந்த தடவை தண்ணி. ஆனால் போன தடவை மாதிரி ஒரே நாள் ராத்திரியில் ஜெயலலிதா அம்மாட்ட எப்போ கேட்பாங்கன்னு சிறுதாக இருப்பாங்க. அவளை தூங்கிக்கிட்டு இருக்கும்போது 18 ரூமில் எந்த ரூமில் தூங்கிட்டு இருக்காங்கன்னு. ஏன்னா இந்நேரம் வரைக்கும் சட்டத்தை இன்னும் திருத்தாமல் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அணைகள் திறப்பது முதலமைச்சர் கேட்டு தான் அணைகள் திறக்கும்னு சொல்ற வச்சிருக்காங்க.
அந்த படி பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா அம்மாவை கேட்டு தான் திறக்கணும்னு வச்சிருந்தாங்க. அவங்க சிறுதாவூர்ல வந்து மழை வெள்ளத்தில் போயிட்டு அவங்களும் சின்னம்மாவும் சேர்ந்துக்கிட்டு போய் தங்கிட்டாங்க. அந்த சசியம்மா அவங்களும் தங்கியிருந்த போது எங்கே இருக்காங்கன்னே தெரியாம அனுமதி கேட்காம தடுமாறிக்கிட்டு இருந்தாங்க. 3 நாள் கழிச்சு 4ஆம் நாள் திறந்து விட்டாங்க, மொத்தமாக திறந்து விட்டாங்க. எங்கள் ஊரெல்லாம் ஆறா போய் எங்கள் ஊரில் இதெல்லாம் வெள்ளமாக போச்சு. இப்போ நீங்கள் உட்கார்ந்துருக்கிறதெல்லாம் வெள்ளத்தில் தான் இருந்தோம் நம்ம. ஆனால் அப்படி இல்லை, இந்த தடவை அளந்து அளந்து காலையிலேருந்து அந்த ஆத்துக்கரை பார்த்தீங்கன்னா ஆத்துக்கரையிலேருந்து நாங்கள் போய் பார்த்தோம். இந்த ஒரு சுண்டி உரலுக்கு உயரத்துக்கு கூட போக விடாம அவ்வளோ அழகாக தண்ணி விட்டாங்க. இவருக்கு சார் நீங்கள் வந்து கண்டனம் தெரிவிக்கிறது அண்ணாமலைகள் பெருசாக நீங்கள் எடுத்துக்க வேண்டாம். அவங்களுக்கு வந்து ரெடியாக எழுதி வச்சுட்டாங்க. அவர் துக்குற சொல்கிற மாதிரி அவர் சோகம் அப்போ சொல்லுவார், அறிக்கை ரெடியாக இருக்கும், சம்பவத்தை அந்த மாதிரி மாற்றி மாற்றி பண்ணி. அவருக்கு எடப்பாடிக்கு என்ன தெரியும்? எடப்பாடி சொல்லிட்டு இருக்காருல்ல, அவன் வந்து திட்டமிடல் இல்லைங்கிற இவரை மாதிரி ஒரு பைத்தியக்காரன் கூட உலகத்துல.
இல்ல, மீட்பு பணியே ரொம்ப மோசமா இருக்கு அப்படிங்கிறாரு, ரொம்ப ரொம்ப ஸ்லோவா இருக்கு அப்படிங்கிறாரு.
அதை அதாவது எடப்பாடியுடைய நிர்வாக திறமை தெரியும். நான் வந்து படுத்து கிடந்துக்கிட்டு டிவியில் பார்த்தேன், 13 பேரை சுட்டு கொன்னாங்கிறத நான் பார்த்தேன்னு சொன்னேன். அதிபுத்திசாலியானாலும் எடப்பாடி பழனிசாமி அவருடைய நிர்வாகத்தில் எதுவுமே அவருக்கு தெரியாது, நடந்த எதுவுமே தெரியாது. எதுக்கு எடுத்தாலும் அதிகாரிகள் தான் அவர் குறை சொல்லுவார். அவருக்கு எது தெரிய வாய்ப்பு இல்லை, எந்த திட்டமிடலும் செய்யலை. நீங்கள் சார், நீங்கள் தப்பி தவறி மட்டும் எடப்பாடி இந்த ஆட்சியில் மட்டும் இருந்திருந்தானே, இதே மேலே எடப்பாடி காலத்தில் இருந்தால் இங்கே ஒரு 10,000 பேர் செத்துருப்பான். அன்னைக்கு போன தடவை 1000 பேர் செத்தான். எங்கள் ஏரியாவில் செத்தவங்கெல்லாம் கணக்கே வரல, யாருக்கும் நிதி வரல. மொத்தம் 327ன்னு சொல்லி தளபதியும் பார்த்து சொல்றாரு. அவன் எழுதி வச்சதை இவரும் ஒப்பிச்சுட்டு இருக்கிற இப்ப இருக்க முதலமைச்சரும் பொய். இங்க ஏரியாவிலே வந்து நீ வந்து இந்த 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 பாலத்தை தாண்டி போனா, கங்கா நகரத்தை தாண்டி போனீங்கன்னா, ஜாபரன்பேட்டை காசி தேட்டரை தாண்டி போயிட்டீங்கன்னா, இதுலேருந்து வந்து நீ கத்திப்பாறை வரைக்குமே டிஃபென்ஸ் காலனிலேருந்து எல்லாம் செத்தவங்க 1000 பேருக்கு மேலே இருப்பாங்க செத்தவங்க. ஆனால் மொத்தமே இவங்க 327 பேர் தான் சொன்னாங்க. ஏன்னா எல்லாருக்குமே ரெண்டு ரெண்டு ஃப்ளோருக்கு தண்ணி, ground floor, first floor, second floor தண்ணி. எத்தனை பேர் செத்தான் தெரியுமா போனவன்? அப்படிலாம் இல்லாமல் ரொம்ப துல்லியமாக நிர்வாகத்தை பார்த்தது இந்த அரசு. அவர் எடப்பாடிக்கு நிர்வாகத்தை பற்றி என்னன்னே தெரியாது. அவருக்கு ஜெயலலிதா அம்மா சிலை வைக்க சொன்னா அவர் வந்து அவர் பொண்டாட்டி சிலையை கொண்டு அது அப்போ 275 அவ்வை சண்முகம் சாலையில் கொண்டு வச்சுவிட்டு அப்புறம் அந்த சிலையை எல்லாரும் கத்துனாங்க. திறந்து பார்த்த உடனே பார்த்தா சூன்னு எல்லாம் சிரிப்பாங்க. இல்லை என்னடா அது நிர்வாணமா மன்னர் போறாருன்னு சொல்லி அந்த இதில் சொன்ன மாதிரி ட்ரெஸ்ஸு போடும்போது ரொம்ப மென்மையாக போடு மென்மையாக போடுன்னு சொல்லும்போது அவர் வந்து தெனாலிராமன் வந்து சும்மா சட்டை இல்லாத மாதிரி இப்படி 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 கையை காட்டினாராம். ஒரே மாடி போன சின்ன பையன் சொன்னா, என்ன மந்திரி மன்னர் எல்லாம் அமனமா போறாங்கன்னு. அது மாதிரி அவர் வந்து அவர் ஜெயலலிதா சிலை வைக்க சொன்னா அவர் வந்து கொண்டு அவர் பொண்டாட்டி சிலை கொண்டு வச்சுக்கிறார். அவ்வளவு நிர்வாக திறமையானவர். ஆனா எங்க தலைவர் அப்படியா? கன்னியாகுமரியில சிலை வச்சார். எச்சிலை காணாத கச்சிலை எச்சிலை அச்சிலை என் ஐயன் வள்ளுவன் சிலை, மற்றவர் எழுப்புகின்ற சிலையிலெல்லாம் காகம் உட்காரும், என் தலைவன் கலைஞர் எழுப்பிய வள்ளுவன் சிலை மட்டும் தானடா மேகம் உட்காரும் என்று சொல்கிறவருக்கு சிறந்த நிர்வாகத்தை பார்த்த அந்த கலைஞருடைய மகன் கலைஞரை தாண்டி 10 மடங்கு 100 மடங்கு தாண்டி தூக்கம் இல்லாம அவ்வளவு கஷ்டப்பட்டு சார் நீங்க அங்கேருந்து வர்றாரு சார், திருச்சி வந்தாருன்னா திருச்சியிலேருந்து ஃப்ளைட்டில் வந்தாருன்னா நேராக வீட்டுக்கு போகாம நேராக பேரிடர் குழுவுக்கு போறாரு. அங்கே போய் என்ன போய் பார்க்குற வைக்கிறது. ஐயோ எல்லாம் மந்திரி பயந்து போய் கிடக்குறாங்க சார். அவன் சொந்த சொத்தை விட்டு விட்டு எலெக்ஷனுக்கு போய் செலவு பண்ணலாம், பை எலெக்ஷனுக்கு பண்ணலாம். இது மாதிரி வெள்ளம் மாதிரி வர்ற இடத்துல அவன் அவன் நிலத்தை வித்து விட்டு வீட்டை வித்து விட்டு செலவு பண்ணிட்டு இருக்கிறான். அதில் ஒவ்வொரு மந்திரிகளுக்கும் 10 கோடி 15 கோடி செலவாகிட்டு இருக்குது.
காசை பற்றி கணக்கு போடாமல் உழைப்பு புள்ள குட்டி எல்லாத்தையும் வந்து வேலை வெட்டி பார்த்துக்கணும். இப்படி ஒரு தீயா வேலை செய்யணும் வராங்கிறது இதை தவிர வேற எங்கேயும் நீ பார்த்துருக்க முடியாது. அதில் இவங்களுக்கு சொல்றதுக்கு எந்த யோக்கியதையும் கிடையாது. இவங்க எதையும் பார்த்து சொல்லலை, அவங்க வந்து திட்டமிட்டு எப்போதும் சொல்ற ரெடிமேட் அறிக்கையே சொல்லிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு நடப்பு என்னன்னே தெரியாது, அவங்கள மன்னிச்சிருங்க.
அதாவது திமுக கட்சி ஒவ்வொரு முறை ஆட்சிக்கு வரும்போது அடுத்தவங்க சொத்தை ஆட்டை போடுவாங்க, அடுத்தவங்க சொத்து மேல இவருக்கு வந்து குறி இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை எதிர்கட்சிகள் குறிப்பா பிஜேபிக்கெல்லாம் தொடர்ச்சியா பண்ணிட்டு வராங்க. அந்த விதத்துல இப்ப சேலம் மாடர்ன் தியேட்டர் விவகாரம் இன்னைக்கு விஸ்வரூபம் எடுத்திருக்கு. இப்ப என்னன்னா இந்த இடத்துலயும் செல்ஃபி எடுக்க முடியாது, இந்த இடத்துல செல்ஃபி எடுக்க வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லி எல்லாம் ஒரு போஸ்ட் எல்லாம் பார்த்திருப்பீங்க. அந்த விவகாரத்தை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க? அந்த மாடர்ன் தியேட்டர் வாசல்ல வந்து கலைஞர் சிலை வைக்கணும்னு திரு முதல்வர் அவர்கள் கேட்டாருங்களா எப்படி சார்?
அடுத்தவன் சொத்து ஆட்ட போறதெல்லாம் வந்து பிஜேபிக்காரனுக்கு பழக்கம். அடுத்தவன் பொண்டாட்டி ஆட்ட போடுறது, அடுத்தவன் இடத்த பிடிக்கிறது தான் வந்து. ஏன் சார், வல்லபாய் பட்டேலா வந்து அகமதாபாத்தில் வந்து பெரிய திடல் இருக்குது, உலகத்திலே மிகப்பெரிய கிரிக்கெட் ஸ்டேடியம் இருந்துச்சு வல்லபாய் பட்டேல்னு சொல்லி காங்கிரஸ் காலத்தில் உருவாக்கின வல்லபாய் பட்டேல். அது போய் எப்படி சார் கொண்டு போய் மோடி மைதான்னு சொல்லி மாற்றி வச்சாங்க? அதை விட ஒருத்தன் ஆட்ட போடுறதுக்கு ஆள் இருக்கிறாங்க. அவங்களை பொறுத்த வரைக்கும் அடுத்த பொருளெல்லாம் ஆசைப்படுற ரொம்ப ஈஸியாக போடுவாங்க. அது மாதிரி அதிமுககாரன் அப்படி தான், பிஜேபிக்காரன் அப்படி தான். அடுத்த பொருளுக்கு ஆசைப்படுறது. ரமணா அது கதை தெரியாதா? திருவள்ளுவர் ரமணா வந்து அடுத்த பொண்டாட்டியோட ரோஜாப்பு குளியல் பண்ணலையா? திருச்சியில இருந்து பரஞ்சோதி வந்து டாக்டர் பரஞ்சோதி என்னை ஏமாத்தினாங்க, ஒரு டாக்டர் அம்மா வந்து கம்ப்ளைண்ட் பண்ணலையா? அதெல்லாம் உனக்கு இடத்த பிடிக்கிறது போய் கங்கை அமரன் இடத்த பிடிச்சது யாரு? நீ பிஜேபி உள்ள கங்கை அமரனுடைய இடத்துக்கு கத்து கத்துன்னு கதறின அது எத்தனை இடத்த நீ ஏடிஎம்காரன் பார்த்த இடத்தெல்லாம் பிடிச்சிக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு தெரிஞ்சானே. அவனுக்கு எங்களுக்கும் ஒப்பிடாதீங்க. தளபதிக்கு சார் நீங்க மாடர்ன் தியேட்டர் வாசல்ல சார் கலைஞர் சார் எங்கேயாவது கொடுத்தோமா?
இல்ல இப்ப மாடர்ன் தியேட்டர் வாசல்ல வந்து கலைஞர் சிலை வைக்கணும்னு யார் சொன்னது?
நான் தான் அழகாக தெளிவாக ஒரு அமைச்சர் வேலைன்னு நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் அப்படி நாங்கள் யாரும் கேட்கவே இல்லைன்னு சொல்லிட்டாரு. நான் ஒன்று மட்டும் புரிஞ்சுக்கங்க சார், நான் கேட்குறேன்.
இல்ல சார், இப்ப அந்த மாடர்ன் தியேட்டருடைய
இப்போ நீங்கள் இருக்கீங்க தொலைக்காட்சி இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க. பராசக்திக்கு கதவசனை எழுதி வந்த புகழை காட்டிலும் அதில் வராத புகழ் ஏதாவது இங்கே போய் மாடர்ன் தியேட்டரில் கொண்டு அந்த இடத்துல கொண்டு செலவச்சதுனால கலைஞருக்கு புகழ் வந்துட போதா? கலைஞர் வாழ்ந்த வீடு சார் திருவாரூர்ல, அவருடைய வீடு சார் அது. அதில் 132 பேர் தான் சார் மொத்தமே இருக்கிறான். அந்த வீட்டில் தெற்கு வீதிக்கு வந்து கலைஞர் பேரை வைக்க சொல்லி நகர்மன்றத்தில் தீர்மானம் போடுறாங்க. எல்லா உறுப்பினரும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நகர்மன்ற உறுப்பினர். இப்போ நீ 234 சட்டமன்ற உறுப்பினர் தீர்மானம் போட்டுட்டா நீட்டு வேண்டாம்னு சொல்லி போட்டா தமிழ்நாடே வேண்டதான்னு சொல்லதாத்தான் அர்த்தம்னு சொல்றோம். அதே மாதிரி நகர்மன்றத்தில் இருக்கிற அத்தனை உறுப்பினரும் சேர்த்து தீர்மானம் போட்டு தெற்கு வீதிக்கு கலைஞர் கருணாநிதி சாலைன்னு வைக்கணும்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இவர் என்ன பண்றார், அண்ணாமலை காசை கொடுத்து கொண்டாந்து மத்தியிலேருந்து நிதி தான் ஃபண்டு நிறைய இருக்கா, அதை வச்சுட்டு ஒரு 3000 பேரை கூட்டி கொண்டு போராட்டம் பண்றாரு. இருக்கிற 132 பேர் இருக்கிற தெருவுக்கு 3000 பேர் வைக்கக்கூடாதுங்கிற அந்த தெருவில் இருக்கிறவனும் சொல்லலை. வெளிமாநிலத்திலேருந்து வந்து கத்துறான். தளபதி உடனே சொன்னார், தீர்மானம் போட்டா என்னப்பா வேண்டாம்ப்பா, யாரோ ஒருத்தன் சொல்றான், அந்த ஊருக்காரன் கூட சொல்ல, வெளியூர்காரன் தான் இருந்தாலும் பரவாயில்ல வேண்டாம் விடுங்கன்னு. கலைஞர் வாழ்ந்திருக்காரு, அவருடைய வீடு இருக்கு, அதுக்கே முழுசு வாழ்ந்த வீட்டுக்கே நாங்கள் வேண்டான்ட்டு போயிட்டோம். போய் வேலை பார்க்குற இடம்
இல்ல இப்ப அந்த மாடர்ன் தியேட்டர் அந்த ஓனர் அந்த பையன் கூட சொல்றாப்புல இல்ல, இது மாதிரி என்கிட்ட கேட்டாரு.
இல்லை, பையன் சொல்லலை, அவர் கான்ட்ராக்டுக்காரர் சொல்லியிருக்காரு. கான்ட்ராக்டுக்காரர் சொல்லியிருக்காரு, என்ன கேட்டாங்க, உங்களுக்கு விருப்பம் இருந்தால் கொடுங்க, இல்லாட்டி வேண்டாம்னு சொல்லி கேட்டார் அப்படின்னாரு. தளபதி வந்து அது ஒவ்வொரு கேள்விகளுக்கும் பதில் சொல்ல முடியாது. அவர் சொல்றதெல்லாம் உண்மையா போயங்களா யாரும் தெரியாது. அப்படி நான் கேட்கவே இல்லைன்னு பெரிய அமைச்சரே அறிக்கை விட்டுட்டாரு.
இல்ல ஒரு கலெக்டரை விட்டு வந்து வந்து கேட்கறாங்க அப்படின்லாம் சொல்றாங்க.
அதை இல்லைன்னு அமைச்சரே சொல்லிட்டாரு. வேளாண் சொன்னது பொய்ன்னு சொல்ல வேண்டியது, நம்ம வழக்கு போட வேண்டியது. அப்படி கேட்டிருந்தா வேளாண் தான் சொல்லிட்டு அப்படி ஒரு சம்பவமே நடக்கல. இது வந்து இந்த கான்ட்ராக்ட்காரர் வந்து அவருடைய போலுக்காக வந்து பிஜேபிக்காரர் தூண்டி விட்டுருக்காங்க, ஏதோ சொல்றாருன்னு சொல்லியிருக்காரு. எதுவாக இருந்தாலும் சார் வேண்டாம்னு முடிஞ்சு போச்சு. நாங்கள் தான் இல்லைன்ட்டமே, வேண்டான்ட்டமே. நாங்கள் வேணும்னு எப்போ சொன்னோம்? நாங்கள் எப்பாவது வேணும்னு கேட்டிருக்கோமா? நாங்கள் நான் கேட்கவே இல்லை
இல்ல அப்ப அந்த இடம் வந்து புறம்போக்கு இடத்துல இருக்கு அப்படின்னு சொல்லி
சார். நீங்கள் நெடுஞ்சாலைத்துறைக்கு உட்பட்ட இடத்துல ஆட்சி இருக்குன்னு சொன்னா இருந்தா தானே.
இல்ல அது இத்தனை வருஷமா தெரியாதா சார்? இப்ப
இல்லை சார், நீங்கள் இத்தனை வருஷம் ஆட்சி எப்போ கட்டியிருக்காங்க, எப்போ பிரச்சனை வருது, எப்போ எந்த பிரச்சனை இருந்தாலும் பெட்டிஷன் போடும்போது தான் தெரியும். யாராவது
இல்ல நான் என்ன கேக்குறேன்னா, இந்த சம்பவத்துக்கு அப்புறம் தான் அந்த இடம் வந்து புறம்போக்கு இடத்துல இருக்கு.
இல்லை இந்த சம்பவமே ஒன்று இல்லை, இப்படி ஒரு சம்பவங்கிறதே கிடையாது. அவரே சொல்லிட்டாரு இது நெடுஞ்சாலைத்துக்கு உட்பட்ட இடம், ஆனாலும் பாதுகாப்புன்னு தானே சொல்லிருக்காரு. வேலை என்ன, நெடுஞ்சாலைத்துறைக்கு உட்பட்டு இருக்கிற இந்த ஆட்சி பாதுகாப்பு தான், இதுக்கு மேலே எதுவும் வரக்கூடாது, ஏன்னா இது நெடுஞ்சாலைத்துறைக்கு சொந்தமானது அப்படித்தானே கொடுத்துருக்காரு அறிக்கையில. அதுல என்ன தப்பு இருக்குது? நீங்க நெடுஞ்சாலைத்துறை இல்லைன்னா இல்லைன்னு கேளுங்க. நீங்க நிறுவிங்க எங்க பட்டான்னு சொல்லி காமிச்சிட வேண்டியது நீங்க. சார், நீ பெட்டிஷன் வரும்போது எந்த பிரச்சனையுமே என்னைக்கா ஒரு வீடு வந்து இடிக்க போறாங்க, கட்டமெல்லாம் ஏன் கேட்கல, இன்னைக்கு ஏன் இடிக்க வந்திருக்கு, எம்எம்டியில் வந்து கேட்கல, என்னைக்கு வருதோ பிரச்சனை வருதோ அன்னைக்கு தான் நீ இடிப்பான். ஏன் கட்டின அன்னைக்கு ஏன் இடிக்கல, ஏன் குடி தோண்டின அன்னைக்கு ஏன் இடிக்கலன்னு கேட்கக்கூடாது. அது வந்திருக்கு, அது என்னங்கிறது தெரியல. அவங்க பாதுகாக்க தான் சொல்லிருக்காங்க, இனிமே வரக்கூடாதுங்கிறதுக்கும் சொல்லியிருக்கிறாங்க. சார், நீங்க பழி வாங்குறது எல்லாம் அந்த புத்தியெல்லாம் வந்து ஜெயலலிதா அம்மாவுக்கு தான். இப்போ நீதிபதியெல்லாம் நீ கேட்கல வழக்கெல்லாம் சொல்றீங்களே. ஒரு நீ உங்களுக்கு திரும்ப லட்சுமண வீட்டில் ஒரு மாப்பிள்ளை வீட்டில் வந்து கஞ்சா வைக்கலையா, கேஸ் வச்சு பிடிக்கலையா, எத்தனை பேர் வீட்டில் மின் இணைப்பை கட் பண்ணாங்க, தண்ணியை கட் பண்ணாங்க, சாக்கடை அடைப்பு கட் பண்ணாங்க, நீதிபதியெல்லாம் அலற விட்டாங்களே, ஒரு காலத்தில் அலற விட்டாங்களே, கஞ்சா கேஸ் வச்சு போட்டாங்களே, எல்லாம் முட்டி போட்டு வச்சாங்களே அவங்க. எங்கள் தளபதி எப்படிலாம் இல்லையே, எவ்வளோ இறங்கி போனோம் போகிறவராச்சு. அவர் எந்த நீதிமன்றத்தோடையும் வருத்தப்படல, இவ்வளவு பழி வாங்குறதுக்காக நடவடிக்கை எடுக்கும்போது கூட பண்ணுறது கிடையாது. அதே மாதிரி யாரையும் மிரட்டி எந்த சொத்துக்கும் அவர் ஆசைப்பட்டது கிடையாது சார். அதுக்கெல்லாம் ஆசைப்படுறவராக இருந்துச்சுன்னா அவ்வளோ பெரிய ஆட்சி பாண்டிச்சேரியில் ஆட்சி தேர்தல் முடிஞ்சு 59 நாள் ஆச்சு சார். 59 நாள் வரைக்கும் ரங்கசாமி வந்து எங்கள்கிட்ட கேட்டுக்கிட்டு இருந்தார் சார், நீங்கள் வாழ்ந்து உங்களோட 6 கொடுங்க, என்கிட்ட இருக்குது 10 இருக்குது, 10 6 16, காங்கிரஸ் 2 இருக்குது, 18 பேர் சேர்ந்து அந்த ஆட்சி அமைப்போன்னு கேட்டார் சார். இவர் ஒத்துக்கவே முடியாதுன்னார். முறைப்படி நீங்கள் அந்த கட்சியோட கூட்டணி வச்சிருக்கீங்க, அவங்களோட இருங்கன்னார். அவங்க சொன்னா அப்படி இல்லை, மராட்டியத்தெல்லாம் கூட்டணி வச்சது பிஜேபியோட தான் இவர் வந்து உத்தவ் தாக்கரே பண்ணாரு. ஆனால் அதுக்கப்புறம் தகரா வந்து போய் பிரிஞ்சு வந்து தானே பண்ணாங்க. நம்ம வாங்க போனார் முடியாதுனாரு. 59 நாள். இது நான் ஒன்றும் வாய் பிடிச்சோம் மாங்காய் பிடிச்சோன்னு சொல்ல ரெக்கார்ட் எடுத்து பாருங்க. ஒரு ஓட்டு தேர்ந்தெடுத்ததுக்கு பிறகு 59 நாள் ஆட்சி அமைக்காம இருந்தது இந்திய வரலாற்றுல பாண்டிச்சேரியில் மட்டும்தான். ஏன்னா அவங்க இங்கே எதிர்பார்த்தாங்க, ஒருத்தர் தளபதி ஒத்துக்கல. அப்படி அதே மாதிரி தான் சார் நீங்கள் வந்து இறந்ததுக்கு அப்புறம் ஜெயலலிதா அம்மா இறந்து ஒரே கட்சி ஒரே பிளவுபட்டு இருக்குது. அப்படி பிளவுபட்டு இருக்கும்போது சசிகலா அம்மாட்ட போகுது, சசிகலா அம்மாட்ட இங்கே வருது அங்கே வருது மாறி வருது. அப்போ 50 மேலே எங்களுக்கு கூட்டு மந்திரி சபையில் நான் ஏற்றுக்கிறேன்னு சொல்லுங்க, உங்களோட வர்றோம்னு சொல்லி எவ்வளோ கெஞ்சினாங்க. அன்னைக்கு ஒரு ஆசைப்பட்டு நினைச்சிருந்தானே அன்னைக்கு எல்லாமே. நீங்க ஒரு நல்ல அதுக்கு கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா அன்னைக்கு நீங்க 13 இடைத்தேர்தலாம் இந்த குரூப் பார்த்தீங்கன்னா திமுக கிட்ட தான் அதிகம் இருந்துச்சு. 101 இருந்துச்சு, திமுக கிட்ட இருந்துச்சு. காங்கிரஸ், திமுக, இந்த இவர் தோப்பு எம்எல்ஏ, இந்த 3 பேர் வந்து கருணாஸ் மாதிரி குரூப், அந்த 3 பேர் இங்கே tamil சார் மாதிரி அந்த இருந்தாங்கள 3 பேர், அதிமுகலேருந்து வந்தா பாரு ரத்தினசபாதி மாதிரி ஆள், பாபு மாதிரி பிரபு மாதிரி ஆள், எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா 118 பேர் இங்கே இருந்தாங்க, 116 தான் அங்கே இருந்தாங்க. அன்னைக்கே ஆட்சி காமிச்சுக்கலாம். அப்படிலாம் அடுத்தவனுடைய ஆட்சிக்கோ அடுத்தவனுடைய இடத்துக்கோ அடுத்தவனுடைய சொத்துக்கோ ஆசைப்படுறது அவருடைய காலுடைய நிழலை மிதிச்சவங்க கூட அந்த புத்தி வராது.
நாடாளுமன்ற விவகாரம் கடந்த 13ஆம் தேதி நாடாளுமன்றத்தில் கலர் புகை கொண்டு வீசப்பட்ட சம்பவம் இன்றைய வரைக்கும் பெரிய பேசும் பொருளா பேசப்பட்டிருக்கு. அதாவது அந்த பாஸ் கொடுத்த பிஜேபி எம்பி இது வரைக்கும் சஸ்பெண்ட் பண்ணவே இல்லை. ஆனா அதுக்கு எதிராக குரல் கொடுக்கிற, அதாவது இந்த பாதுகாப்பற்ற முறை எப்படி நடந்துச்சு, இதுக்கு வந்து விவாதிக்க வாங்க, நீங்க வந்து பதில் சொல்லுங்க அப்படின்னு எதிர்கட்சி எம்பிக்கெல்லாம் அன்னைக்கு வந்து போராட்டத்தில் இறங்கியிருக்காங்க. ஆனா அந்த எதிர்கட்சி எம்பிக்களை கிட்டத்தட்ட 141 பேரை அன்னைக்கு வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. உள்ள அவைக்குள்ளே வரக்கூடாது, அந்த கேலரிக்குள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லி எல்லாம் அன்னைக்கு மக்களவை சபாநாயகர் சொல்லியிருக்காரு. இந்த சம்பவத்தை எப்படி சார் பாக்குறீங்க?
இது வந்து உச்சபட்ச சர்வாதிகாரத்தினுடைய அழியிறதுக்கு வர காலம்னு சொல்றேன் நான். நீ வந்து கர்நாடகத்துல தேர்தல் நடந்துக்கிட்டே இருக்குது. தேர்தல் நடந்துகிட்டு இருக்கும்போதே வந்து இந்த நாட்டுக்கு வெள்ளை மாளிகை தந்த மோதிலால் நேரு, ஜவஹர்லால் நேருடைய பேரன் வந்து வீட்டு சாவியை பிடிங்கிட்டு துரத்தி விட்டதை பார்த்த மக்கள் கண்ணீர் வச்சு தான் கர்நாடகத்தில் அத்தனை கோடி ரூபா அவங்க செலவு பண்ணி 90 நாள் வந்து 90 மந்திரி வேலை பார்த்தும் 30 நாளைக்கு அமித்ஷா இருந்தும் ஒரு வாரமாக வந்து மோடி இருந்தும் அந்த கட்சி பிஜேபி இங்கே தோக்குது, ஆட்சி தோக்குது, ஆட்சி இங்கே தோத்து காங்கிரஸ் வந்துச்சு. சில செயல்கள் செய்யும் போது நமக்கு மிஞ்சி கேள்வி கேட்கறதுக்கு யாரும் ஆள் இல்லை, நம்மளை விட்டு அந்த நாட்டில் ஆள் இல்லைன்னு திமிருத்தனமாக நடந்தாங்கன்னா அவங்களுக்கு மக்கள் சரியான பாடம் கற்பிப்பாங்க. நீங்கள் 141 எம்பிக்கள் இருக்காங்க, அந்த 141 பேரை நீங்கள் வந்து வெளியேற்றிட்டீங்க. பிஜேபி ஒரு காலத்தில் வந்து 2G மாதிரி பிரச்சனை பண்ண கலாட்டாவில் 10ல் 1 கூட காங்கிரஸ் கட்சி பண்ணலை. அன்னைக்கு வந்து ஒன்றுமே இல்லாததுக்கு வந்து நான் சும்மா தான் சார் சைனி சொல்கிறாரு, நான் ஞாயிற்றுக்கிழமை கூட உட்காந்துருந்தேன், பொய்யாத ஒரு ஆள் வந்து ராஜா கிட்ட பணம் கொடுத்தேன்னு சொல்லுவான்னு பார்த்தேன், யாருமே சொல்லணும், நான் என்ன பண்ணுறது, விடுதலை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி விடுதலை பண்ணுறது. அப்போ ஒரு பொய்க்கு கூட சொல்றது கூட ஆள் இல்லைன்னு அவர் வருத்தப்பட்டு இருந்தார். இப்போ நம்மளோட நிலைமை என்னன்னு கேட்டீங்கன்னா, பிஜேபியில் இவ்வளவு அநியாயம் அக்கிரமம் பண்றாங்க, ஏதாவது ஒரு இடத்துல மோடியோ அல்லது அமித்ஷாவோ ஒரு பொய்யாத சபையில வந்து உட்கார்ந்து அது வந்து கண்ணீர் போக விட்டது வந்து தப்பு தான், கண்டிக்கத்தக்கது தான் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிட்டாங்கன்னா பிரச்சனை முடிஞ்சு போயிடும். நீங்கள் நேராக வாங்கன்னு நாங்கள் கூப்பிட்றோம். நாங்கள் வந்து அதுக்கு மட்டும் இல்லை, நீங்கள் வந்து பல விஷயம் இருக்குது. ஜிஎஸ்டியில் வந்து அதிகமான ரூபாயை போட்டு பிடிச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி விலைவாசி ரொம்ப இப்போ ஏறிக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி மகாராஷ்டிரா வந்து குதிரை பேரம் நடந்துச்சு, இப்போதான் உங்களுக்கு தெரியுமே. அதே மாதிரி மணிப்பூரில் வந்து பெண்களை வந்து நிர்வாணப்படுத்தி நடந்த கலவரங்கள் அங்கே இருக்குது. ரஃபேல் விவகாரம் இருக்குது. அதே மாதிரி எவ்வளவோ பிரச்சனைகள் இங்கே அநியாயங்கள் நடக்குது. இதெல்லாம் பேசணும்னு சொன்னால் எதையும் பார்லிமெண்ட்ல பேச விட மாட்டேங்கிறாங்க. அதுக்கு அவங்க பதில் சொல்றதும் கிடையாது. எங்கேயுமே நாங்கள் போனதுக்கப்புறம் ஏதோ ஒரு விளக்கம் சொல்றேன்னு மணிப்பூர் நிலவரத்துக்கு விளக்கம் சொல்லிட்டு இருக்காரு. ஆக இந்த மாதிரி விஷயங்களுக்கு பதில் சொல்றதுக்கு மோடியோ இல்லை அமித்ஷாவோ வாங்கினா வரவும் மாட்டேங்கிறாங்க. அப்ப அவனை நீக்குங்கடா, ஏன்டா அவன் வந்து கடிதம் கொடுத்தான்னு அந்த ஒரே ஒரு எம்பியை கண்டுபிடிச்சு நீக்குங்கடான்னு சொன்னா அதை விட்டு விட்டு 141 எம்பியை வந்து வெளியே எடுத்துறாங்க. டெய்லி எதிர்கட்சியில் மொத்தத்துக்கு அவங்களுக்கு எதை நோக்கி போறான்னு சொன்னா பிஜேபியை தவிர வேற யாருமே எம்பி பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. இவ்வளவு
தன்னிச்சையா ஒரு மசோதாவையும் நிறைவேற்ற நினைக்கிறாங்க.
ஆமா, அவங்க அவசர அவசரமா இவங்க எல்லாம் வெளியில போனதுக்கப்புறம் அவசர அவசரமா நிறைவேற்றுறாங்க. இது மாதிரி ஒரு கேடு கட்ட ஒரு மோசமான செயல் இது வரைக்கும் உலக வரலாற்றுல நடந்தது கிடையாது. இன்னைக்கு இந்தியாவில் நடந்துகிட்டு இருக்குது. இன்னும் 2-3 மாசத்துக்குள்ள தேர்தல் நடக்க போகுது. இந்த தேர்தலை இதுக்குள்ள மொத்தத்தையும் அவங்க அனுபவிப்பாங்க.
ஆனா இன்னைக்கு எதிர்கட்சி எம்பிக்கெல்லாம் வெளியில வந்து துணை ஜனாதிபதியை வந்து கிண்டல் அடிக்கிற மாதிரி ஒரு செய்கை பண்ணாங்க.
ம்
அதற்கு வந்து இன்னைக்கு திரௌபதி முர்மு வந்து டைரக்டா வந்து வருத்தம் தெரிவிக்கிறாங்க.
ம்
ஆனா இந்த சம்பவத்துக்கு வாயை திறக்கலையேங்க
திரௌபதி முர்மு வந்து ரொம்ப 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 நல்லவங்க ஜனாதிபதி. அவங்க வந்து அவங்கள வந்து கோயிலுக்குள்ளால போகக்கூடாதுன்னு சொல்லி கம்பு கட்டி வச்சு தடுத்தாங்கன்னா அவங்க நிற்பாங்க. அதுக்குள்ளார மத்திய அமைச்சர் வந்து ஒரு கேபினட் அமைச்சர் உள்ளார போகும்போது கண்டுக்காமல் இருப்பாங்க. அப்போல்லாம் வாயை திறக்க மாட்டாங்க. ஜனாதிபதி இருந்துக்கிட்டு பாராளுமன்ற திறப்புலாவுக்கு அவங்க கூப்பிடல, அதுக்கு ஒரு வருத்தத்தை அவங்க காட்டிக்க மாட்டாங்க. இப்போ இங்கே வந்து தமிழ்நாட்டில் இவ்வளோ பெரிய வெள்ளம் நடக்குது, உங்களை அது கொல்ல போகுது, அதை பற்றிலாம் வந்து நேராக பார்வையிடுறேன், அவங்கள கண்டிக்கிறேன்லாம் சொல்லி கண்டிக்க மாட்டாங்க. இப்போ வந்து ஒருத்தர் தீர்மானங்கள் வந்து சட்டசபையில் போட்டு ஒரு தடவைக்கு 2 தடவை போட்டு திருப்பி அனுப்புறாரு. அப்படி அனுப்புறதுக்கு அதிகாரம் இல்லைன்னு சொல்லி நீதிமன்றம் குற்றச்சாட்டு சொல்லுது.
உச்சநீதிமன்றம்.
உடனே உச்ச நீதிமன்றம் குற்றச்சாட்டு சொன்னோடனே அந்த அம்மா அவங்க என்ன சொல்றாருன்னா, கவர்னர் சொல்றாரு, நான் அனுப்பிச்சிட்டேங்கிற, அவனுக்கு அனுப்புறதுக்கு ரைட்ஸ் கிடையாது, ஒரு தான் அனுப்பணும். மறுபடியும் திருப்பி அவங்க தீர்மானம் போட்டு அனுப்பிச்சிட்டாங்கன்னா உடனே நீ இது வந்து நிறைவேற்றி தான் கொடுக்கணும் இல்லையா, அனுப்புறதுக்கு உனக்கு தகுதி இல்லை. ஆனால் இது குறித்து நீங்கள் உங்களுக்கு கருத்து நாங்கள் ஜனாதிபதிக்கு சொல்ல முடியாது தவிர, ஆனால் அனுப்புறதுக்கு வந்து சட்டத்தில் இடம் இல்லைன்னு சொல்றாங்க. நீதிமன்றம் அவங்க இன்னும் பேப்பர் படிக்காம இருக்காங்க. அவங்க உடனே பேப்பரை படித்து பார்த்துவிட்டு ஐயோ மீடியாவில் செய்தி தெரிஞ்சுக்கிட்டு இப்படியா வந்துருச்சா நம்மள்ட்ட தப்பு, உடனே ஓகேன்னு கையெழுத்து போட்டு அனுப்பிச்சிட்டாங்களா அவங்க. நியாயத்துக்காகலாம் அவங்க போராடுறதுக்கு இல்லை. அவங்கள பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு துணை ஜனாதிபதி வந்து கிண்டல் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. என்ன கிண்டல் பண்றாங்க? அது ஜாலியாக இப்போ மிமிக்ரி பண்ற பழக்கம் தானே. யார் யாருக்கு பண்ணலை, யார் பண்ணலை? ஏன் இதே பரிதியில் வந்து சேடப்பட்டி முத்தையா எவ்வளோ தூரம் வந்து கிண்டல் பண்ணலையா? அவர் வந்து முகம் கொஞ்சம் ஒரு மாதிரியா இருக்கும் சேடப்பட்டி முத்தையா ஜிங் ஜாங் ஜிங் ஜான்னு சொல்லி வந்து ஒரு மலைவாழ் ஜாதியோட போயிருந்தார். அப்போ அந்த இதுலேருந்து அவர் கூப்பிடணும்னு சொல்லி சொன்னாங்க சேடப்பட்டி முத்தையாவை. அவர் வந்து அவர் மலைவாழ் ஜாதியோட போட்டு டான்ஸ் ஆடிக்கிருந்தது. யாரா எப்படிரா அவர் கூப்பிடுறது, திடீர்னு கூப்பிடுறாங்களேன்னாங்க. ஒரு ஐடியா வந்துச்சா திடீர்னு, புரட்சி தலைவி வாழ்க, புரட்சி தலைவி வாழ்க, அம்மா அப்படின்னு ஒருத்தர் கீழே விழுந்தாங்க. விழுந்தவன் தானே சேட்டை முத்தையான்னு சொல்லி தூக்கிட்டு போனான்னு சொல்லி இதே பரிதி மொழி பேசலையா? அப்படி பேசுறதுனால என்ன ஆயிருப்போகுது? அதனால உடனே அவர் தூக்கு தண்டனை கொடுத்துட்டாங்களா? எவ்வளோ நாட்டில் வந்து அசிங்கசியமா பேசுறாரு, கேரளா கவர்னர் உட்கார்ந்துக்கிட்டு வந்து கொலை குற்றவாளின்னு சொல்லி ஒரு முதலமைச்சர் பேசுறது மட்டும் நியாயமானதாக இருக்கா? நீங்க என்ன வேணாலும் எங்களை திட்டலாம், நாங்கள் லேசாக பேசுனா கூட உங்களுக்கு கிண்டல் அடிச்சா கூட அதுக்கு உடனே ஜனாதிபதி வரைக்கும் வந்து அறிக்கை விடுவீங்களா? உங்க நாட்டில் வந்து விஷயங்களே கிடையாதா? இதே மத்திய அரசு வந்து இவ்வளோ தூரம் நடந்துக்கிட்டு இருக்குது, நீ வந்துட்டு 2000 கோடி தானே கேட்டு வந்திருக்கிறாரு, அதை உடனடியாக ஒரு 4000 ரூபாய் கோடி கொடுக்க வைத்தால் என்னுடைய மனது நிம்மதியாக இருக்கும், தமிழக மக்கள் வெள்ளத்தில் மிதக்கிறார்கள், நான் கண்ணீரில் வடிக்கிறேன் உடனே சொல்லி அறிக்கை விட்டுருக்காங்களா? இந்த அறிக்கையில அம்மா விடல, அம்மா பேர்ல சட்டம் தான் இவங்க விட்டுது, மாப்பிள்ளை வேற ஆள், அறிக்கை தான் அந்த அம்மா விட்டுருக்கு, அந்த அம்மா பேர்ல மோடி அறிக்கை விட்டுருக்காரு, அவ்வளவுதான்.
மிக்க நன்றி சார்.